உறுதியாக நல்லா இருப்பாம்மா. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம். வணக்கம்.
வணக்கம்.
எங்கேருந்து பேசுகிறீங்க ஐயா?
கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
யாருக்காக பார்க்க போறீங்க?
எனக்காக பார்க்குறேங்க.
உங்கள் பெயர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் நாகராஜ்.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்க.
24/10/1980.
24/10/1980. பிறந்த நேரம்?
இரவு 10:50.
10:50 PM. பிறந்த இடம் ஐயா?
ஆமாம், கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூர். ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
மேசராசி, பரணி நட்சத்திரம், மிதுன லக்னம்.
மேஷ ராசி, பரணி நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
எஸ், செகண்ட் மேரேஜ் எப்போன்னு கேட்கணும்.
ஃபர்ஸ்ட் மேரேஜ் எப்போ டைவர்ஸ் ஆயிடுச்சா?
ஆமாங்க ஐயா, 2015 நடந்தது. ஒரே மாசத்துல அது முடிஞ்சிருச்சுங்கய்யா.
ஒரே மாதத்தில் முடிஞ்சிருச்சு. ராசிக்கு 8ல் செவ்வாய், லக்னத்திற்கு 2ல் 8ல் ராகு கேதுக்கள், 7ஆம் அதிபதி சனியோடு சேர்ந்து கடுமையான பாபத்துவம். சுக்கிரன் மட்டும் ஓரளவுக்கு தப்பிச்சு பிழைச்சி இருக்கிறார். ஒரு திருமணம் முறிகிறதுன்றது எப்படின்றது தெரியுதா? பௌர்ணமி யோகம், அருமையான ஜாதகம் எல்லாம் இருந்து 7ஆம் இடம் 8ஆம் இடம் எல்லாம் கெட்டு போச்சே.
சரிங்கய்யா, அதான் செகண்ட் மேரேஜ் எப்போன்னு.
இதுதான் 2015 கல்யாணம் ஆச்சா?
ஆமாங்கய்யா.
ராகுதிசை சுயபக்தியில் கல்யாணம் ஆயிருக்கு. இன்னை வரைக்கும் ராகுதிசை சுக்கிரபக்தி இப்போ நடக்குதுல்ல, சுக்கிரபக்தியில் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும்.
சரிங்க சரிங்கய்யா.
3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ராகுதிசை சுக்கிரபக்தியில் திருமணத்தை கொடுப்பார்.
ஆ சரிங்க சரிங்க.
உங்களுக்கு கொஞ்சம் அதிகமான ஆன்மீக எண்ணங்கள் வேறு இருக்குமே.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா.
ஓவரா சாமி கும்பிட்டா எப்படி எங்கே கல்யாணம்? அதிகமான ஆன்மீக எண்ணங்கள், எப்போ பார்த்தாலும் சாமி கும்பிட்டுட்டு மாலைகளை போட்டுக்கிட்டு இப்படி இப்படி இருக்கக்கூடியவராக இருப்பீங்களே.
அப்போ அவ்வளோ தீவிரமாக இருக்க மாட்டேன்யா, கோயிலுக்குலாம் போயிட்டுருப்பேன். ஆ
அதீதமான குருசனி சேர்ந்து அந்த குருசனி சேர்க்கையில் சனி வந்து 10ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்கும்போது ஆன்மீக எண்ணங்கள் கண்டிப்பாக வந்தே தீரும். இப்போ இந்த அமைப்பில் வந்து ராகுதசை சுக்கிரபக்தியில் உங்களுக்கு கல்யாணம் வந்தே தீரணும்.
சரிங்க
ஏன் 40-45 வயசு வரைக்கும் கல்யாண அமைப்பு இல்லைன்றதுக்கு தான் தெளிவாக இருக்குல்ல.
சரிங்க சரிங்க சரிங்க
ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு.
சரிங்க
லக்னத்திற்கு 7ஆம் இடம் வந்து சுத்தமாக கெட்டு போச்சு. 7ஆம் அதிபதியாகிய குரு வந்து சனியோடு சேர்ந்து அவரும் அங்கே சந்திர அதியோகம் இருக்கிறனால கொஞ்சமாவது இது இருக்குது. லக்னத்திற்கு 2 8ஆம் இடங்களில் ராகு கேதுக்களும் அந்த 8ஆம் பாவகத்தை கெடுத்திருக்கு.
சரிங்க
சுக்கிரன் இருக்கிறனால ராகுதசை சுக்கிரபக்தியில் கல்யாணம் நடந்து தீரும். குருதசையில் குழந்தை பாக்கியம் உண்டு உங்களுக்கு.
சரிங்க. ஆ சரிங்க சரிங்க.
குருதசையில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. மிதுன லக்னத்திற்கு நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி குருதசை ராகுதசை சந்திர புக்தியிலே உங்களுக்கு சூரிய புக்தி சந்திர புக்தியிலே குழந்தை பாக்கியம் உண்டு. ஆமாம், குழந்தை பாக்கியம் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 5ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய சூரிய சந்திரர்கள் புக்தியிலே ஒரு பெண் குழந்தை முதல்ல உண்டு.
ஆ சரிங்க
திருமணம் கண்டிப்பாக நடக்கும், சுக்கிர புக்தியில் நடக்கும்.
சரிங்க.
சரியா?
ஆ ஆ சரி சரிங்க ஐயா.
வேறு ஏதாவது கேட்கணுமா?
இப்போ நான் தங்க வேலை செஞ்சிட்ருக்கேங்க ஐயா.
சரி
இப்போ தொழில் சுமாராக போயிட்டுருக்கு. சொந்த முதலீடு போட்டு
சரி.
தங்க வேலை பண்ணுறதுக்கு ராசி லக்னத்திற்கு 10ஆம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்ளணும்.
நடத்தலாங்களா?
லக்னத்திற்கு 10ஆம் இடத்தோடு அவர் தொடர்பு கொள்ளத்தான் செய்கிறாரு. ஆனால் தங்க வேலையிலலாம் பெருசாக உங்களுக்கு காசு வராதுங்க.
சரிங்கய்யா.
சனியுடைய தொழில்கள் தாங்க உங்களுக்கு நல்ல தொழில்கள். ஆனால் அந்த அந்த தொழிலை பண்ண முடியாதுங்க. ஆச்சாரியாக இருக்கிறீங்களா?
சரி.
நகையை நுணுக்கமாக மெதுவாக நகை ஆச்சாரியாக இருக்கிறீங்க, அல்லது ஜுவல்லரி கடை வச்சுருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், நகை செய்கிறோம். ஆமாம், தங்க நகை செய்கிறோம்.
நகை ஆச்சாரியாக இருக்கிறீங்களா? ஆச்சாரிய அமைப்புகள் தான் இங்கே.
அதான் தங்க நகை செஞ்சு கொடுத்துட்டு செய்கிறோம்.
தங்க நகையை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. கரெக்டு தாங்க. குரு சனி சேர்க்கை 10ஆம் இடத்துல 10ஆம் இடத்தோடு பார்க்கக்கூடிய அமைப்பு, லக்னத்திற்கு 10ஆம் அதிபதியாக குரு இருக்கக்கூடிய அமைப்பு, சனி தான் இங்கே சுபத்துவம்.
ஆமாங்க ஐயா.
இந்த தங்க நகை அமைப்பு குருதசையிலிருந்து கொஞ்சம் டெவலப்பாக இருக்கும். முதல்ல கல்யாணம் பண்ணுங்க. கல்யாணம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்.
சரிங்கய்யா.
முதல் குழந்தை பெண் குழந்தை ஒரு யோக குழந்தையாக பிறக்கும்.
சரிங்க.
அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். நல்ல ஜாதகம் தான், கவலைப்பட வேண்டாம். 45 வயதிற்கு பிறகு உயர்வுகள் இருக்கக்கூடிய ஜாதகம். கண்டிப்பாக திருமணம் நடக்கும். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.